விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படா எலெக்ஷன் வரும், அண்ணா எப்படா ஜெயிப்பாருன்ற மாதிரி வெறியாக இருக்குது பிரதர் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விழுப்புரம் மாவட்டம், அதாவது செஞ்சியில் பார்த்தீங்கன்னா செஞ்சி தொகுதி பொறுப்பாளர் பார்த்தீங்கன்னா குணசரவணனா அவரும் அப்புறம் நசுருதீன் நம்ம நண்பர்கள்லாம் சேர்ந்து அங்கே அவங்க தொகுதியில் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? இதெல்லாம் வந்து வேற எந்த கட்சிக்காரங்களும் நினச்சி கூட பார்க்க முடியாது. அதாவது எந்தெந்த வீட்டில் பதினெட்டு வயசு ஆயிருக்குன்றத பசங்களோட லிஸ்ட் எடுத்திருக்காங்க. புது ஓட்டர்ஸ் லிஸ்ட் எடுத்துட்டு அவங்க வீடு தேடி போய் நம்ம இப்போ நம்ம வீட்டு கல்யாணம்னா எப்படி இன்வைட் பண்ணுவோம்? அதாவது இப்போ சமீப காலமாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க ஓட்டு பர்சன்டேஜ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இவ்வளோ பர்சன்டேஜ் தான் ஓட்டு போட்டிருக்காங்க, மீதி மீதி ஆளுங்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டாங்க, ஓட்டு போடவே வரமாட்டாங்க, அதுக்கான வேல்யூ என்னன்னு அவங்களுக்கு தெரியல, ஒரு விழிப்புணர்வு இல்லை, யாரும் கேட்கறது இல்லைன்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட். எப்பவுமே எலெக்ஷன் முடிஞ்சோன்னா சதவீதம் வரும்போது எப்பவுமே பெரும்பாலும் வர கம்ப்ளைண்ட் இதுதான், ஓட்டு போட வெளியே வரமாட்டாங்க மக்கள்ன்ட்டு. ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு செஞ்சியில் பார்த்தீங்கன்னா சரவணாவும் குணசரவணாவும் மற்றும் நசுருதீன் நம்ம நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த பதினெட்டு வயசு ஆன எல்லா தோழர்கள் வீட்டுக்கும் போயிருக்காங்க. எல்லாருமே, அதாவது அந்த டீமே க திரண்டு போய் அந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஸோ திரண்டு போய் இந்த பையனை பார்த்து, ஸோ இந்த மாதிரி நாளைக்கு நாளான்னைக்கு நாங்கள் முகாம் வச்சுருக்கோம், கண்டிப்பாக வந்து உனக்கான ஓட்டு உரிமை இருக்குது, அதனால் நீங்கள் வந்து ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு பேம்ப்ளெட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அங்கே பதினெட்டு வயசாக இருக்க அந்த பையனுக்கு மாலை போட்டு பழம், ஒரு பத்திரிக்கை எப்படி வைப்போம், நம்ம வீட்டு கல்யாணம்னா நம்ம எப்படி இன்வைட் பண்ணுவோம், அதே மாதிரி மரியாதையாக கூப்பிட்டுருக்காங்க. இந்த மாதிரி கூப்பிட்டா யாருங்க வராமல் இருப்பா? யோசிச்சு பாருங்க. இப்போ ஓட்டு சதவீதம் எப்படி ஏறுதுன்னு மட்டும் பாருங்க. எல்லாருமே, அந்த ஒருத்தர் மட்டும் கிடையாதுங்க, எல்லார் வீட்டுக்கும் போய் செஞ்சி தொகுதியில் எல்லாருமே இன்வைட் பண்ணியிருக்காங்க. அந்த நண்பர்கள் எல்லாருமே பதினெட்டு வயசு ஆயிருக்க அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருமே அந்த தொகுதியில் போய் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் நியூஸ்னே சொல்லலாம். இது எந்த நியூஸ்லையும் பெருசாக கவர் பண்ணல. ஸோ நம்ம தோழர்கள் பண்ண விஷயம் கண்டிப்பாக நம்ம சொல்லணுன்றனால தான் இந்த வாட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த சாட்டர்டே சண்டே எப்படி போச்சுன்னே தெரில, ஒரு பயங்கரமான எங்கேஜிங்கான டேவாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளும் இது நடக்குது. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழகவெற்றிக்கழகம் உள்ளே வந்தனாலே இந்த வாட்டி ஓட்டு சதவீதம் அதிகமாகும். ஸோ தளபதி விஜய் அண்ணா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எந்த அளவுக்கு அடிக்க போறாருன்றதுல இந்த இடத்துல நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ ஒவ்வொருத்தர்கிட்ட பேசும்போது எனக்கு கிடைச்ச எனர்ஜி தாங்க இந்த வீடியோ பண்ணுறதுக்கே காரணம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, நீங்கள் வீடியோ பார்த்தோன்னே இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இந்த மாதிரி நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் பண்ணுறதை பற்றி உங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்குது? ஏன்னா எந்த கட்சிக்காரங்களானா நான்லாம் பதினேழு வயசு ஆகும்போது இந்த மாதிரி யாருமே நான் வந்து கூப்பிடல, ஏன்டா உனக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணணும்னு சொல்லி யாரும் வந்து எனக்கு அந்த விஷயம் தெரியவும் தெரியாது. எலெக்ஷன் டைமில் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஐயோ ஓட்டு போடணும்னா ஐடி கார்டு வேணும்ல, அதை அப்ளை பண்ணணும்னு சொல்லி ஓடி ஓடி போய் அவசர அவசரமாக ரொம்ப நாள் வெயிட் பண்ணி நிறைய விஷயங்கள்லாம் ப்ராசஸ்லாம் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு அப்போ யாருன்னா பண்ணியிருந்தாங்கன்னா சுலபமாக ஓட்டர் ஐடியும் வந்திருக்கும், டென்ஷனே இல்லாமல் யோசிச்சு ஓட்டு போடுறதுக்கான டைமும் இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாதனால இப்போது நம்ம தோழர்கள் அதை பண்ணும்போது அதோட வேல்யூ என்னன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும்